இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி.
இன்னும் சொல்லப்போனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு அரசின் சார்பில் ஏறத்தாழ 40 துறைகளை மக்களுக்கு உணர்த்துகின்ற வகையில், எடுத்து சொல்லுகின்ற வகையில் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற கண்காட்சி தொகுப்பை திறந்து வைத்திருக்கின்ற தமிழ்நாடு அரசினுடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர், கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மாண்புமிகு நேரு அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற சேலம் மாநகராட்சியினுடைய ஆணையர் மரியாதைக்குரிய ஆணையர் திரு பாலச்சந்தர் அவர்களே, தலைமையுரை ஆற்றியிருக்கின்ற தலைமையேற்று தலைமையுரை ஆற்றியிருக்கின்ற மரியாதைக்குரிய சேலம் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திரு சே கார்மேகம் அவர்களே இருக்கின்றது. கடந்த ஆண்டு கூட இந்த சேலத்திலே பொருட்காட்சி சிறப்பாக அமைக்கப்பட்டு நாங்களும் அதே போல அந்த நிகழ்ச்சியில் துவக்கி வைத்து நலத்திட்ட உதவிகள்லாம் வழங்கப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். இப்பொழுதுதான் ஏதோ 2 மாதத்துக்கு முன்பு நடைபெற்றது போல பசுமையாக நினைவில் இருக்கிறது. அந்த வகையில் ஏறத்தாழ நாங்கள் கூட ஒருவேளை அதிகபட்சமாக 1 லட்சம் பேர் மக்கள் பார்ப்பார்கள் என்று கருதி இருந்தோம். ஏறத்தாழ கடந்த ஆண்டு மட்டும் 1,58,000 பேர் அந்த பொருட்காட்சியை அங்கே கண்டுகளித்திருக்கின்ற வாய்ப்பு ஏற்பட்டது. உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதன் மூலம் ஏறத்தாழ அரசுக்கு ஏறத்தாழ 1 கோடி ரூபாய் வருவாயும் கூட ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் மக்கள் பார்த்ததுதான் அதில் முக்கியம் என்று சொன்னால், இங்கே பல்வேறு திட்டங்கள் நாம் செயல்படுத்துகிற பொழுது சில நேரம்
வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் என்னோடு வந்து பங்கு பெற்றிருக்கின்ற நம்முடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் செல்வ கணபதிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவலிங்கம் போன்றவர்கள் மற்றும் வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து சாமிநாதன் அவர்களுக்கு குறிப்பாக நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், பல ஊர்களிலே பொருட்காட்சி நடந்தாலும் சேலத்திலே நடக்கிற பொருட்காட்சி என்பது மிக சிறப்பானதாக இருக்கிறது. கடந்த ஆண்டும் சரி, இந்த ஆண்டும் சரி. எனவே உங்களுடைய துறையின் சார்பாக இதை சிறப்பாக செய்ததற்காக உங்களுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நாராயணன் பொற்கொடி அவர்களுக்கு கோமதி முகமது சதுல்லா. தொடர்ந்து மகளிர் திட்டத்தின் சார்பாக ரூபாய் 1 கோடி மதிப்பிலான ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பிற்கு வங்கி கடனுதவி தற்பொழுது வழங்கப்படும். மகளிர் திட்டம் போயிட்டாரா? மகளிர் திட்டத்துக்கிட்ட எங்க இருக்கு? கூட்டுறவுத்துறை எங்க இருக்கு? கூட்டுறவு துறையின் சார்பாக பாலன் அவர்களுக்கு பயிர்க்கடனாக 1.32 லட்சம் என்ன கொடுக்குறாங்க?
சண்முகம் அவர்களுக்கு கால்நடை பராமரிப்புக்காக வழங்கப்படுகிறது. மானிய திட்டம் ரெடியா இருக்கு. எங்க மானிய திட்டம் எங்க? செக் எங்க இருக்கு? அடுத்து போங்க.
அதை பாரியா நவுரு ஏதாவது பிஆர்ஓ இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கிற நீ. உனக்கு அடுக்கலாமா? நம்ம எப்படி வெட்டுறோம் பாருங்க, எங்க பாருங்க தம்பி.
ஆமாங்கண்ணா.
அது பண்ணி படமாக்கி கொண்டாந்தீங்களா?
வலின்னா ஓரமாக நின்னா உள்ளே வேணா போகிற.
நல்லா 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 மெதுவா மெதுவா.
வாங்க, வேகமாக வாங்க விஜய்.
ரெண்டு கையை வச்சு கரெக்டாக திறக்கும் மெதுவா. பார்த்து பார்த்து.